அரை கிலோ ஈரல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வதக்கிடலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஈரல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக வச்சிடலாம். 5 நிமிஷம் நம்ம வேக வச்சோம். அதுலேருந்து தண்ணியெலாம் வற்றி பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருவோம். கலந்ததுக்கப்புறமா நம்ம ஈரல் முங்குற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோ, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம கரெக்டாக அந்த ஈரல் அளவுக்கு கரெக்டாக இருக்குது பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மூடி வச்சுருவோம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மட்டும் நல்லா பிரிஞ்சு வெந்துட்டுருக்கு. ஈரலும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வெந்துடும். அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கிட்டோம்னா போதும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கிளறி விட்டுருவோம். அருமையான ஒரு டேஸ்ட்டில் eral varuval ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். அருமையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கிரேவி இதெல்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி eral varuval வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.